Guru Peyarchi ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. குரு பகவான் மே மாதம் பதினாலாம் தேதி இரவு பத்து முப்பத்தி ஆறுக்கு ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகின்றார். குருவானவர் ஒரு ஆண்டுக்கு ஒரு ராசியிலிருந்து பெயர்ச்சி ஆகக்கூடிய கிரகமாக அமைந்துள்ளது. குரு பார்க்க கோடி நன்மை என்று கூறுவார்கள். குரு என்பவர் நல்ல வகைகளை பெரிதும் செய்யக்கூடிய கிரகமாக அமைந்துள்ள ஒன்றாகும். பொதுவாக அனைத்து கிரகங்களும் எப்படி இருந்தாலும் குரு பகவானை பொறுத்தவரை நல்லதையே பெரும்பகுதி செய்வார். குருதான் அமையும் இடத்திலிருந்து ஐந்து, ஏழு மற்றும் ஒன்பதாம் இடங்களை பார்வை கொண்ட ஒரு கிரகமாகும். குரு நல்ல இடங்களை பார்க்க பெற்றாலும் அல்லது நல்ல ஸ்தானத்தில் பெயர்ச்சி பெற்று ஸ்தாபித்தாலும் சஞ்சரித்தாலும் அது மிகவும் நல்ல நன்மைகளையும் அருளையும் சிறப்பையும் மேன்மையும் செய்யக்கூடிய ஒரு நல்ல நிலையாகும். குருவானவர் அமரும் இடத்தையிலும் அவரது பார்வை பெறும் இடங்களையும் பார்க்கும்போது அமரும் இடத்தை விட அவரது பார்வைகளை சிறப்புகளையும் மேன்மைகளையும் யோகங்களையும் கொடுக்கக்கூடிய ஒரு சிறப்பான அமைப்பாகும். அப்படி பார்க்கும்போது தற்போது துலாம் ராசி, தனுசு ராசி மற்றும் கும்பராசிக்காரர்கள் குரு பார்வையை பெற்று நல்ல சிறப்படையக்கூடிய யோக ராசிக்காரர்களாக அமைகின்றார்கள். ஸ்தான பலத்தின் மூலம் ரிஷபம், சிம்மம், கடகம் ராசிக்காரர்கள் மேன்மையும் உயர்வும் அடைந்து மகிழ்ச்சி பெறுவார்கள். அன்பார்ந்த நேயர்களே, இதுவரையிலும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் இப்பொழுது சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்க வேண்டியது. இவ்வாறு பார்ப்பதின் மூலமாக எனக்கு மேலும் ஊக்கத்தை தருவதுடன் எனது பதிவுகள் நான் ஆராய்ச்சியின் வழியாகவும் அனுபவத்தின் வழியாகவும் தரும் பதிவுகள் தங்களை வந்தடையும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். சப்ஸ்கிரைப் செய்ய வேண்டியது. தாங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியதற்கு நன்றி. சரி, ஒவ்வொரு ராசிக்கும் எவ்வாறு இருக்கிறது என்று இப்போது பார்ப்போம். மிதுன ராசி நேயர்களே, மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியின் விளைவாக குருவானவர் தனது ஐந்து ஏழு ஒன்பதாம் பார்வையில் பார்க்கும்போது உங்களுக்கு ஐந்தாம் இடம் மற்றும் ஏழாம் இடம் ஒன்பதாம் இடத்தையே சரியாக பார்க்கிறார். ஏனென்றால் அவர் தங்களது ஜென்மத்திற்கு மிதுனத்திற்கு மாறிவிட்டதனால் அவர் அஞ்சு ஏழு ஒன்பது ஆகிய நல்ல ஸ்தானங்களை பார்வையிடுகின்றார். குருவானவர் தாம் இருக்கும் இடத்தை விட பார்க்கும் இடத்திற்கே பவர் அதிகம் கொண்டவர். தான் இடம் இருக்கும் இடத்தில் ஜென்மத்தில் இருந்தாலும் அலைச்சலையும் மற்ற வேலை அளவுகளையும் கூட்டுவாரே தவிர காரியத்தில் முடிவு என்பது வெற்றியை காண்பீர்கள். மேலும் தங்களுக்கு ஐந்தாம் இடம் இடத்தை பார்க்கும்போது உங்கள் பிள்ளைகள் மற்றும் பிள்ளைகளுடைய வளர்ச்சி, படிப்பு, பிள்ளைகளுடைய தொழில், பிள்ளைகளுடைய வேலை அமைப்பு ஆகியவற்றிற்கு முக்கிய கவனம் செலுத்துவீர்கள். நல்ல காரியங்கள் நிகழும். அவற்றால் நீங்கள் சிறப்படைவீர்கள். பிள்ளைகளால் தங்களுக்கு பெருமை உண்டாகும். மற்றபடியாக பார்த்தீங்கன்னா ஏழாம் இடம். ஏழாம் இடம் என்றால் தங்கள் மனைவியுடன் இதுவரையிலும் நடைபெற்று வந்த பிணக்குகளும் சண்டைகளும் மனம் ஒத்து வராமல் நடந்து வந்ததும், சிலர் ஒருவரை விட்டு ஒருவர் பிரிந்து கூட இருந்திருப்பார்கள். அவர்கள் இப்போது கூடும் ஒரு நல்ல நிலை ஏற்படுகிறது. ஆகவே பிரிந்தவர்கள் கூடுவதற்கு ஒரு நல்ல நேரம். மனதில் பிளவுபட்டவர்கள் இப்போது ஒற்றுமை அடைவதற்கும் சுமூகமாக மகிழ்ச்சியாக வாழ்வதற்கும் இது ஒரு நல்ல நேரம். ஏழாம் இடத்தை பார்க்கும்போது. ஒன்பதாம் இடம் என்று பார்த்தீர்களா, தன் தாய் தந்தை மற்றும் முதியவர்கள் அவர்களுடைய உடல் நலம் வெகு நாட்களாக சிரமப்பட்டு கொண்டிருந்தவர்களுக்கு இப்போது ஒரு பெரிய ரிலீஃப் கிடைக்கும். அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வைத்தியம் கிடைக்கும். அதனால் ஒரு சிறப்பு அடைவார்கள். மற்றும் பார்க்க போனீர்களானால் பிள்ளை செல்வம் இதுவரையும் இல்லை என்று ஏங்கிக் கொண்டிருந்தவர்களுக்கு பிள்ளை செல்வம் கிடைக்கும். ஆக இந்த சனிப்பெயர்ச்சி நடந்த பின்பு கூட ஒரு பெரிய வெற்றி அடையவில்லை. ஒன்பதுலேருந்து பத்துக்கு வந்துச்சு, எட்டுலேருந்து ஒன்பதுக்கு வந்துச்சு, ஒன்பதுலேருந்து பத்துக்கு வந்துச்சு, இன்னும் எந்த ரிலீஸுமே கிடைக்கலையே, பிளாக்காகவே இருக்கே, அடைச்சி போய் தானே இருக்குது, எந்த வெற்றியும் அடையவில்லையே என்று ஏங்கிக் கொண்டிருந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி தான் முழு பயனையும் தருகின்றது என்று சொல்ல வேண்டும். இந்த மூன்று பெயர்ச்சிகள் வந்தாலும் இந்த குரு பெயர்ச்சி தான் உங்களுக்கு சிக்னலை கிரீன் சிக்னல் உதவ வைக்கிது. ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போது வந்து உங்களுக்கு ஒன்பதில் ராகு இருக்கார். ஒன்பதில் ராகு இருக்குங்கிறது ரொம்ப நல்லது தான். பத்தில் சனி இருக்கார். பத்தில் சனி இருந்தாலும் இப்போ வந்து குரு வந்து உங்களுக்கு ஜென்மத்துக்கு வந்து அஞ்சு ஏழு ஒன்பதை பார்க்கறதுனால நல்ல இடங்களை பார்க்கறதுனால உங்களுக்கு ரொம்ப நல்லது. அதே சமயம் உங்களுக்கு கேதுவானவரும் நல்ல இடத்துல இருக்கார். ஆக மொத்தம் இந்த பயிற்சினால் உங்களுக்கு கிட்டத்தட்ட செவன்ட்டி பர்சன்ட் நல்ல ஒரு நன்மை, செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் நல்ல ஒரு நன்மையே நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு சில தடங்கல்களும் தடைகளும் இருக்கத்தான் செய்யும். ஆகவே அது முற்றிலுமாக நிவர்த்தி ஆகிவிட்டது என்று சொல்ல முடியாது. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு வீட்டில் மகிழ்ச்சியும் சந்தோஷமும், குடும்பத்தினர் மற்றும் பிள்ளைகளிடம் சந்தோஷமும், பிள்ளை பாக்கியமும், வேலை தேடுபவர்களுக்கு வேலையும் மற்றும் வசதிகளை எதிர்பார்த்து கொண்டிருந்தவர்களுக்கு அதற்கு தகுந்த பண வரவுகளையும் உண்டு பண்ணக்கூடிய மிகவும் சிறப்பான ஒரு நல்ல குருப்பெயர்ச்சி என்றே சொல்ல வேண்டும். இந்த மிதுன ராசிக்காரர்கள் இந்த குரு பெயர்ச்சியின் முழு பயனை பெறுவதற்கு வைத்தீஸ்வரன் கோயில் அல்லது ஸ்ரீரங்கம் ஸ்ரீ ரங்கநாத பெருமாள், இதில் எது அவர்கள் இருக்கும் இடங்களுக்கு அருகாமையில் இருக்கிறதோ இவை எவற்றிற்காவது ஒன்றிற்கு சென்று தரிசித்து வருவதன் மூலம் இந்த குரு பெயர்ச்சியின் பயனை அவர்கள் முழுதுமாக பூர்ணமாக அடையலாம். வாழ்க வளமுடன். வணக்கம். நன்றி.